வணக்கம். சற்று முன்பு கேரளாவில் நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கேரளா மாநிலம் ஹரிபாட் பகுதியை சேர்ந்த இளம்பெண் தான் சூர்யா சுரேந்தர். இவங்களுக்கு இங்கிலாந்தில் செவிலியராக வந்து பணி கிடைச்சிருக்கு. இதனால் அவங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய பக்கத்து வீட்டில் போயிட்டு நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. அப்படி பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு வர வழியில் தன்னுடைய உறவினர்களுக்கும் ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. அப்போது தன்னை அறியாமலேயே அவங்க வர வழியில் ஓரமாக இருந்த ஒரு செடியில இருந்து இலையையும் அந்த செடியுடைய அந்த பூவையும் எடுத்து சாப்பிட்ருக்காங்க. அது அரளி இதை அரளிப்பூ அப்படிங்கிறது தெரியாமையே வந்து அதை அவங்க சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிலாந்து செல்வதற்காக நெடுமஞ்சேரியில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஆலப்புழாவை அடைந்த போது திடீர்னு அவங்களுக்கு வாந்தி ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவங்கள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க. அப்போதான் அந்த பெண் சொல்லியிருக்காங்க, நான் வந்து ஒரு செடியில இருந்து ஒரு பூவையும் ஒரு இலையும் அறியாமல் சாப்பிட்டேன், ஒருவேளை அதனால நான் வாந்தி எடுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதனால தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களும் சூர்யா அந்த உட்கொண்ட அந்த பூவையும் இலையையும் வந்து துப்ப வைக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க உடல்நிலை வந்து சற்று சீராயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் சூர்யா வீட்டுக்கு வந்த பிறகு அவங்களுடைய உடல்நிலை வந்து மீண்டும் மோசமாக இருந்திருக்கு. இதனால் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனை கொண்டு போய் அனுமதிச்சிருக்காங்க. அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போயிட்டாங்க. பிரேத பரிசோதனையில் அரளி விதை வந்து அவருடைய இதயத்தை வந்து பாதித்து உயிரையே பறிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அரளிப்பூவை உட்கொண்டதால இளம்பெண் உயிரிழந்த சம்பவமானது அவரது குடும்பத்தினரையும் அக்கம் பக்கத்தினரையும் கடும் சோகத்திலும் ஆழ்த்தியிருக்கு. அரளிப்பூ இதயம் மற்றும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அரளியை சிறிதளவு உட்கொண்டாலும் ஆரோக்கியமான நபர்களுக்கு கூட ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி தற்போது இந்த விஷயத்தை குறித்து மருத்துவர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது கேரளாவிலேயே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.